தமிழக பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட முக்குலத்தோர் சங்க நிர்வாகிகள் குறித்து trichy surya பட்டியலை வெளியிட்டு பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். தமிழிசை குறித்து பேசியதால் பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட trichy surya தற்போது பாஜகவிற்கு எதிராக திரும்பி அங்கு ஊழல் செய்பவர்கள் குறித்து பட்டியலை வெளியிட இருப்பதாக அறிவித்திருக்கிறார். மேலும் பாஜக மாநில தலைவர் annamalai மீதும் பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி வருகிறார் trichy surya. மேலும் பாஜகவில் சாதி பார்த்துதான் பொறுப்புகள் கொடுப்பதாக கூறிய அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முக்குலத்தோர் சமூக முக்கிய பிரமுகர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளார். அதில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக நடிகர் ஆர் கே சுரேஷின் பெயரை குறிப்பிட்டுள்ளார். அதனை பார்த்த rk suresh தன்னை கட்சியிலிருந்து நீக்கவில்லை எனவும் தான் தொடர்ந்து பாஜகவில்தான் பயணித்து வருவதாக திருச்சி சூர்யாவின் பதிவிற்கு ஆர் கே பதிலளித்துள்ளார். ஆர் கே சுரேஷின் இந்த பதிவிற்கு trichy surya கட்சியில் இல்லை என்று கூறவில்லை எனவும் பதவியில் இல்லை என்பதை மட்டுமே தான் கூறியிருப்பதாகவும் விளக்கியுள்ளார். மேலும் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்திருப்பவர்களுக்கு பாஜகவில் முக்கியத்துவம் இல்லை எனவும் அவர் அப்பதிவில் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.